மூதறிஞர் ராஜாஜியின் சக்ரவர்த்தி திருமகன். அத்தியாயம் இரண்டு. குறை தீர்ந்தது. ஆண்டுகள் பல நன்றாக கழிந்தன. ஆயினும் அரசனுக்கு ஒரு பெருங்குறை, புத்திரபாக்கியம் இல்லாத குறை. ஒரு நாள் அப்போது வசந்த ருது. அரசனுக்கு ஓர் எண்ணம் தோன்றிற்று. அஸ்வமேத யாகமும் புத்திரகாமேஷ்டியும் செய்வித்தேனானால் ஒருவேளை மக்கட்பேறு பெறுவேனோ என்று எண்ணினான். குருக்களை கேட்டதில் அவர்களும் ரிஷிஸ்ருங்க முனிவரை தெரிவித்து அவர் தலைமையில் வேள்வியை நடத்த தீர்மானித்தார்கள். தீர்மானித்தபடி சகல ஏற்பாடுகளும் செய்தார்கள். அரசர்களுக்கு அழைப்பு, யாகசாலை நிர்மாணத்திற்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் மிக தீவிரமாக நடைபெற்றன. அந்த காலத்தில் வேள்வி என்றால் சாமானியமல்ல. யாகமேடைக்கு உரிய அளவுகள் எடுத்து மிக ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். அதற்கே தனி நிபுணர்கள் உண்டு. அவர்கள் கலந்து நிச்சயித்து உத்தரவிட்டபடி வேலைக்காரர்களை கொண்டு எல்லாம் தயாரிக்க வேண்டும். யாக பாத்திரங்கள் செய்யும் நிபுணர்களை திரட்டி அவர்களுக்கு இன்ன இன்னது செய்யுங்கள் என்று சொல்லி வேலை வாங்க வேண்டும். தச்சர்கள், சிற்பிகள், குளம் கிணறு வெட்டுகிறவர்கள், சித்திரக்காரர்கள், பாடகர்கள், வாத்திய சங்கீதக்காரர்கள், நிருத்திய கலைஞர்கள், இன்னும் இம்மாதிரியான பல பேர்களை திரட்ட வேண்டும். விருந்தினர்கள் தங்குவதற்கு ஓர் புதிய நகரமே நிர்மாணித்து ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு போஜனம் அளித்து உபசரித்து மாடுகள், துணிகள் முதலியன கொடுக்க வேண்டும். ஆட்டம், சங்கீதம், வேடிக்கை முதலியவைகளையும் ஏற்பாடு செய்து பெருங்கூட்டத்தை திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். தற்கால உலகில் ராஜாங்க ஆதரவில் நடத்தப்படும் பெரிய சம்மேளனங்களைப் போலவே அந்த காலத்தில் வேள்விகள் நடத்தப்பட்டன. எல்லா காரியங்களும் சரியாகவும் மும்முரமாகவும் நடத்தப்பட்டு யாக குதிரையும் அதனுடன் ஒரு வீரர் படையும் பல நாடுகள் சுற்றி வரும்படி அனுப்பப்பட்டன. ஒரு வருடம் கழித்து எந்த இடையூறும் இல்லாமல் யாக குதிரையும் குதிரையை அழைத்துச் சென்ற வீரர்களும் வெற்றி கொண்டாட்டத்துடன் நகரத்திற்கு திரும்பி வந்தார்கள். அதன் மேல் யாகத்தை சாஸ்திரப்படி செய்ய ஆரம்பித்தார்கள். அயோத்தியில் இது நடக்க தேவர்களுக்கு நடந்த யோசனையை வால்மீகி பின்வருமாறு சொல்லுகிறார். நான்முக கடவுளை பார்த்து தேவர்கள் சொன்னார்கள், பகவானே, உம்முடைய வரத்தை பெற்றுக்கொண்டு ராவணன் என்ற அரக்கன் எங்களுக்கெல்லாம் மிகுந்த தொல்லை தந்து வருகிறான். அவனை நாம் அடக்கவோ ஜெயிக்கவோ கொல்லவோ முடியவில்லை. உம்முடைய வரத்தினால் அவனுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு அவனுடைய அகங்காரம் அதிகரித்து துஷ்டனாக போய் அவன் எல்லாரையும் அவமதித்து கொடுமை செய்தும் வருகிறான். இந்திரனை துரத்திவிட்டு தேவலோகத்தையே கைப்பற்ற எண்ணுகிறான். அவனை கண்டு சூரியனும் வாயுவும் வருணனும் யாவருமே பயப்பட்டு நடுங்குகிறார்கள். அவன் அகங்காரத்தை அடக்கி அவன் கொடுமையை முடிவுக்கு கொண்டு வரும் யோசனை நீர்தான் சொல்ல வேண்டும். இதை கேட்ட பிரம்மன், இந்த ராவணன் தவம் செய்து வரம் பெற்றிருக்கிறான். வரம் கேட்கும் பொழுது நல்ல வேளையாக அவனே ஒரு விஷயத்தை விட்டுவிட்டான். தேவ கந்தர்வ ராட்சசர்களால் தனக்கு மரணம் உண்டாகக் கூடாது என்று வரம் பெற்றானே ஒழிய மானிடர்களை பற்றி கேட்கவில்லை. மனித ஜாதியை மறந்தோ அலட்சியம் செய்தோ விட்டுவிட்டான். ஆனபடியால் இதற்கு வழி உண்டு என்றார். எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி. உடனே மகாவிஷ்ணுவை சரணடைந்தார்கள். லோகநாதனே, ராவணன் என்ற துஷ்டன் பிரம்மாவிடம் வரம் பெற்று உலகத்தை இம்சை செய்து வருகிறான். அதை பொறுக்க முடியவில்லை. அவன் அமரத்துவம் கேட்டுப்பெற்ற வரத்தில் மனிதனால் அவனுக்கு மரணமில்லை என்று சேர்க்கப்படவில்லை. மறந்தோ அலட்சியம் செய்தோ அவன் அதை கேட்கவும் இல்லை, பிரம்மனிடமிருந்து பெறவும் இல்லை. ஆகையால் தங்களுடைய அருள் எங்களுக்கு வேண்டும். மனித ஜென்மம் எடுத்து தாங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்றார்கள். நாராயணனும் அப்படியே என்று ஒப்புக்கொண்டு பூவுலகில் புத்திரபாக்கியத்துக்காக யாகம் செய்யும் தசரதனுக்கு நான்கு குமாரர்களாக நான் அவதரித்து ராவணனை கொன்று உங்களுக்கு விடுதலையும் தருவேன் என்றார். அவ்வாறே தசரதனுடைய மூன்று மனைவியரின் வயிற்றில் கர்ப்பவாசம் செய்ய திருவுளங்கொண்டார். ரிஷிஸ்ருங்கர் வேள்வித்தீயில் ஆகுதி விட்டார். நெய்யை தீ விழுங்கிற்று. தீயிலிருந்து பொங்கி எழுந்தது கொழுங்கனல் போன்ற ஒரு பெரிய உருவம். அதன் பிரகாசம் சூரியனைப் போல் கண்களை கூசச் செய்தது. இரு கைகளாலும் ஒரு திவ்ய தங்க பாத்திரத்தை ஏந்தி நின்றது. கம்பீரமான துந்துபி ஸ்வரத்தில் சொல்லிற்று, தசரத மகாராஜனே, உன்னுடைய பிரார்த்தனையை ஒப்புக்கொண்டு தேவர்கள் இந்த பாயாசத்தை உன் மனைவியர்களுக்கென்று அனுப்பியிருக்கிறார்கள். உனக்கு புத்திரவாக்கியம் உண்டாகும். இதை பெற்றுக்கொண்டு உன் பத்தினிகளுக்கு தருவாயாக. மங்களம் என்றது. தசரதனும் அடங்கா மகிழ்ச்சியடைந்து குழந்தையை தூக்கி எடுப்பது போல் வெகு பிரியமாக பாத்திரத்தை பெற்றுக்கொண்டான். நெருப்பினின்று கிளம்பிய யாகபுருஷனும் மறைந்தான். வேள்வி முடிந்தபின் அரசன் பாயாச பாத்திரத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு அந்தப்புறம் சென்று தனது மனைவியரிடம் கூறினான். தேவர்களின் பிரசாதம் இதோ கொண்டு வந்திருக்கிறேன். இதை நீங்கள் மூவரும் அருந்தி புத்திரப்பேறு அடையுங்கள் என்று சொன்னான். இந்த மகிழ்ச்சி செய்தியை கேட்டதுமே அந்த புறம் சரத்கால சந்திரகாந்தியின் பொலிவு அடைந்தது. தசரதனுக்கு மூன்று பத்தினிகள். பாத்திரத்தில் உள்ள பாயாசத்தில் பாதி கௌசல்யா தேவி அருந்தினாள். சுமித்திரைக்கு அப்படியே தந்து மிகுதியில் ஒரு பாதியை அவள் அருந்தினாள். மிஞ்சிய பாயாசத்தில் பாதியை கைகேயி அருந்தினாள். பின்னர் எஞ்சி நின்ற பாயாசத்தை தசரதன் மறுபடி சுமித்திரைக்கு கொடுத்தான். பரம ஏழை ஒருவன் பணம் நிறைந்த பானை ஒன்று புதைத்து கிடந்ததை திடீரென்று அடைந்து பெற்ற மகிழ்ச்சியைப் போல் தசரதனுடைய மூன்று மனைவிகளும் மகிழ்ந்து மனம் பூரித்தார்கள். எதிர்பார்த்தபடி மூன்று ராஜபத்தினிகளும் கர்ப்பம் தரித்தார்கள். இதுவரை கேட்டது மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் அத்தியாயம் இரண்டு. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.